சவுதி அரேபியா ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி செல்கிறது. கடுமையான மத சட்டங்கள் அனைத்தையும் மாற்றியுள்ளனர். அனைத்து மக்களுக்கும் அனைத்து மதத்தினருக்கும் வழிபாட்டுத் தலங்களை தொடங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதாவது சவுதி அரேபியா மிக வேகமாக மாற்றம் செய்கிறது. அதற்குள் அமெரிக்கா தலைமை தாங்கும் புதிய உலகளாவிய சுகாதார அமைப்பு வந்துவிட்டால் அதனுடன் ஒரு உலகளாவிய ஏற்றுக்கொள்ளலை பெறும். முதலில் அங்கு ஒரு ராஜா ஆட்சி உள்ளது. ஆனால் தற்போதைய அந்த ஆட்சியாளருக்கு, அதாவது முகம்மது பின் சல்மானுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய அங்கீகாரமாக அது இருக்கும். எண்ணெய் மட்டுமல்ல, எங்களுக்கு மற்ற துறைகளும் உள்ளன. அமெரிக்காவில் உள்ள பல பல்கலைக்கழகங்களின் வளாகங்கள் இந்த புதிய நகரத்தில் தொடங்குகின்றன. அது முழுமையாக இந்த புனித நிலத்திலிருந்து விலகி ஒரு ஐரோப்பிய அமெரிக்க நகரம் போல மாற்றப்படுகிறது. அமெரிக்கா முன்முயற்சி எடுத்து அந்த நகரத்தை பெரிதாக்கி இதுபோன்ற அமைப்புகளின் தலைமையகத்தை அங்கு கொண்டு வரும்போது சவுதியின் அந்த பிரதிபிம்பம் முழுவதுமாக மாறும்.